சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது தமிழகத்துல ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக அண்ணா பல்கலைக்கழகம் விளங்குகிறது. சென்னை கிண்டியில இந்த பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான மாணவ மாணவிகள் இங்கு படித்து வருகிறார்கள். மேலும் பல்கலைக்கழக வளாகத்திலேயே விடுதியும் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஏராளமான மாணவ மாணவிகள் தங்கி படித்து வருகிறார்கள். இந்த நிலையில அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி ஒருவர் பயின்று வருகிறார். இரண்டாம் ஆண்டு படித்து வருவதாக சொல்லப்படுகிறது. நேற்று வழக்கம் போல இரவு தன்னுடைய ஆண் நண்பரோடு வழக்கமாக சந்திக்கக்கூடிய இடத்துல நின்று பேசிக் கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சமயத்துல அங்கு வந்த இரண்டு பேர் அந்த ஆண் நண்பரை தாக்கிவிட்டு அந்த இளம்பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். மேலும் அதனை வீடியோவாக எடுத்துள்ளதாகவும் ஒரு சில தகவல் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் காவல்துறையினர் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு பிறகு இன்னும் பல்வேறு உண்மை தகவல் வெளிவரும். தற்போது கிடைத்த தகவலின்படி அந்த இளம்பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாகவும் அதனை வீடியோவாக எடுத்து மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதன் பிறகு அச்சமடைந்த அந்த ஆண் நண்பர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். இந்த புகார் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகத்துல பலத்த பாதுகாப்பு கொண்ட அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்றிருப்பது தற்போது பெற்றோர்கள் மத்தியில் மட்டுமல்ல தமிழகத்திலேயே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் கல்லூரி வளாகத்தில் இருக்கும் மாணவர்கள் அல்லது ஊழியர்கள் யாரேனும் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்டார்களா அல்லது வெளிநபர்கள் யாராவது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் முப்பது சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். பல்கலைக்கழக வளாகத்துல பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில தற்போது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து சம்பவம் நடந்த நாளன்று, அதாவது நேற்று இரவு பதிவான சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரித்த போது ஒருவரை பிடித்து தற்போது காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் மற்றொருவர் குறித்தும் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் தற்போது கல்வி நிறுவனங்கள்ல பாதுகாப்பு குறைந்து விட்டதா அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வரக்கூடிய மாணவ மாணவிகளிடம் முறையான சோதனை செய்யப்படுகிறதா, அவர்களினுடைய ஐடி கார்டை காண்பித்த பிறகுதான் அவர்கள் உள்ளே வருகிறார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தற்போது எழுந்திருக்கிறது. இருப்பினும் முழுமையான விசாரணைக்கு பிறகே அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து தகவல் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் அனைவரிடத்திலும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது.